நான் இங்கே வந்தது அன்னியூர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டுகோள் வைக்கிறதுக்காக வந்திருந்தேன் ஆனால் இரண்டு நாட்களாக நேற்று முதல் நிகழ்ச்சியில் போதே முதல் பிரச்சார நிகழ்ச்சியில் போதே இந்த மக்களுடைய எழுச்சி விக்கிரவாட்டி தொகுதி மக்களுடைய எழுச்சியை பார்க்கும்போது குறிப்பாக தாய்மார்களுடைய வரவேற்பையும் எழுச்சியும் பார்க்கும்போது சொன்ன கண்டிப்பாக அன்னியூர் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பாருங்க ஆனால் அது ஒரு திருத்தம் இன்றைக்கு பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு உங்களை சந்திக்கும் பொழுது எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கிறது குறைந்தது எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அன்னி விசுவர்கள் ஏனென்றால் ஒரு லட்சமா என எதிர்க்க யாருமே இல்லை எதிர்க்க வேண்டிய அதிமுக போட்டியிலிருந்து விலகிட்டாங்க அதுக்கு காரணம் தொடர்ந்து தோல்வி எத்தனை தோல்விதோ அவங்களும் தாங்குவாங்க அதனால் இந்த முறை அவங்களே தேர்தலில் இருந்து விலகிட்டாங்க போட்டி போடுறது யாரு பாட்டாளி மக்கள் கட்சி அது நீங்க பாத்துக்கோங்க எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட கூட்டணி நினைச்சிருக்காங்க நீங்க யோசிச்சு பார்க்கணும் வாக்கு கேட்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லா நன்றி சொல்ல வேண்டிய கடமையும் இருக்கிறது ஏனென்றால் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது அனைத்து தொகுதிகளுக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் ஒன்றிய பாசிச பாஜகவை தமிழ்நாட்டில் நுழைய விடக்கூடாது அதே போல அடிமை அதிமுகவை தமிழ்நாட்டில் நுழைய விட கூடாதுன்னு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க நானும் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டேன் நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும் குறிப்பிட்டு சொல்லணும் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு வருகின்ற நம்முடைய அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தைச் சேர்ந்த அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்களுக்கு பிரச்சாரத்தில் மேற்கொண்ட நீங்க சொன்ன மாதிரியே கண்டிப்பாக ஜெயிக்க வைப்போம்னு சொன்னீங்க கிட்டத்தட்ட எழுபத்தி ஆயிரம் வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியில் நான் ரவிக்குமார் அவர்களை ஜெயிக்க வச்சிங்க அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் இப்போ நடப்பது சட்டமன்ற இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இடை சட்டமன்ற தேர்தலில் அன் அவர்களை ஜெயிக்க வச்சு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வச்சு நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிங்க அவர் சிறப்பாக தன்னுடைய சட்டமன்ற பணிகளை மேற்கொண்டார் ஆனால் இயற்கை அவர் பிரித்து விட்டது இப்பொழுது அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் தொடரணும்னா நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை நம்முடைய தலைவர் அவர்கள் உங்களிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க எனவே அவர்களை நீங்கள் தேர்வு செய்வீர்கள் என்ற நம்பிக்கை கட்டாயம் எனக்கு இருக்கிறது என்றால் கடந்த ஐந்து ஆறு வருடங்களாக அனைத்து தேர்தலையும் தொடர் வெற்றியை நம்முடைய தலைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டு மக்கள் தொடர் வெற்றி அதற்கு முழு காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் மீது தமிழ்நாட்டு மக்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைதான் தலைவர் அவர்கள் என்ன சொல்வாரோ அதை கண்டிப்பாக செய்வார் அது செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை அது சிலவற்றை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் சொன்னோம் வெற்றி பெற்றோம்னா பெட்ரோல் விலையை குறைப்போன்னு அதே மாதிரி தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே தலைவர் அவர்கள் பெட்ரோல் விலையை மூன்று

கிட்டத்தட்ட ஐநூறு கோடி பயணங்களில் மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க ஒவ்வொரு மகளிரும் மாதம் இந்த கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் விடியல் பயண திட்டத்தின் மூலம் மாசம் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா சேமிக்கிறாங்க அது மட்டும் இல்லை இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் ஏழு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி அதே போல் புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் படிக்கணும் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பள்ளிக்கூடம் போனால் மட்டும் பத்தாது கல்லூரிக்கு போகணும் மேற்படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர திட்டம் தான் புதுமை பெண் திட்டம் அரசு கல்லூரி அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரியில் என்ன படிப்புக்கு மேற்படிப்புக்கு சேர்ந்தாலும் அந்த பெண்ணுடைய படிப்பு செலவுக்காக கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு தலைவர் அறிவிச்சு இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் இதுவரை தமிழ்நாடு முழுக்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபா கல்வி ஊக்கத்தொகை பெற்று இருக்காங்க இந்த திட்டத்துடைய வெற்றியை பார்த்து தலைவர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க இனிமே மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் தமிழ் புதல் ஆரம்பிச்சு மேற்கல்வி மாத ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் ஆகஸ்ட் மாதம் தலைவர் அறிவிச்சிருக்கிறாங்க இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பத்தாயிரம் மாணவிகள் இந்த புதுவை திட்டத்தின் கீழே கல்வி ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க உயர்கல்வி பழகின்ற மூன்று லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற தமிழ் புதல் திட்டம் விரைவில் துவங்க இருக்கு இது எல்லாத்தை விட மிக முக்கியமான திட்டம் இது தேர்தல் அறிக்கையில் தலைவர் அவர்கள் சொல்லாத திட்டம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கின்ற திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முன்னாடிலாம் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்காம டிஃபின் கொடுக்காம அமுச்சிடுவாங்க ஆனால் அதே ஞாபகத்தை இருப்பாங்க குழந்தை போனானே சாப்பிட்டானா தூங்கிட்டானா படிச்சானா அப்படின்னு ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அறிவித்து தினமும் பதினேழு லட்சம் குழந்தைங்களுக்கு முப்பத்தி ஓராம் அரசு அரசு பள்ளிகளில் வருகின்ற குழந்தைகளுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் தினமும் காலை தரமான உணவு வழங்கப்படுகின்றது இப்போ பெற்றோர்கள் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு அனுப்புறாங்க என்னுடைய குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு நம்முடைய திராவிட மாடல் அரசு நம்ம குழந்தைக்கு பசியோடு இருக்க விடாது அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனுக்கு நல்ல கல்வியை கொடுக்கும் வாழ்த்தி பெற்றோர்கள் குழந்தைகள் அனுப்புகிறாங்க விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி ஆறாயிரம் குழந்தைங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க இப்போ இந்த திட்டத்துடைய வெற்றியை பார்த்து சிறப்ப பார்த்து மற்ற மாநிலங்கள்லாம் இந்த திட்டத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் அவர்கள் தேர்தல் இருக்கிற சொன்ன ஒரு திட்டம் தாய்மார்கள் நீங்கள் வந்திருக்கிறீங்க அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிவிச்சாரு கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு தெரியும் ஒன்றிய பாஜக அரசு நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கறதில்ல தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சார் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்தவங்க ஒரு கோடியே லட்சம் பேர் இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு போன செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த மாதம் வரைக்கும் பத்து மாதங்களில் மட்டும் ஒரு கோடியை பதினாறு லட்சம் மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறார் நம்முடைய திராவிட மாநில அரசும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் கொஞ்சம் பேர் விடுபட்டு போயிருக்காங்க உங்களுடைய குறைகள் தெரியும் விரைவில் முதலமைச்சர் அவர்கள் அந்த விடுபட்டு போன மகளிருக்கும் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவாக கொடுக்கப்படும் இந்த விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி தாலுகாவில மட்டும் ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மகளிர் உரிமை தொகை பெற்று வருகிறார்கள் விழுப்புரம் தாலுக்கில் அவர் மட்டும் அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு பேர் மகளிர் உரிமை தொகை மூலம் பயனடைஞ்சு வராங்க எனவே இந்த திட்டங்கள்லாம் தொடரணுன்னா இன்னும் நல்ல திட்டங்கள் பல வரணும்னா நம்ம செஞ்சிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் நடைபெறணும்னா குறிப்பாக இந்த பகுதிக்கு தேவைப்படுகின்ற இந்த நந்தன் கால்வாய் திட்டம் விரைந்து முடிக்கப்படும் தேர்தல் வாக்குறுதியில் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க சாத்தனூர் அணையினுடைய உமரி நீர் நந்தன்கால்வையில் இணைக்கப்பட்டு அதனை பணமலைப்பேட்டை கொண்டு கோடி நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருபாளர் விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் பணிகள் விரைந்து முடிக்கப்படும் முண்டியம்பாக்கம் வரை உரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியான பல பகுதிகள் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும் வாதனூர் தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்து தரப்படும் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் விரைந்து முடிக்கப்படும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவ தேசிய நெடுஞ்சாலைய மக்களின் வளர்ச்சிக்காக ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிவிக்கப்படும் அதே போல சில சாதனைகளையும் இங்கே நினைவுப்படுத்த விரும்புகின்றேன் விக்கிரவாண்டி மைக்கேல் தெருவில் உள்ள குளம் ரூபாய் எழுபது லட்சம் செலவில் நடைபாதை கழிப்பறை வசதிகளுடன் நவீன முறையில் புனரமைத்து தரப்பட்டுள்ளது வீடூர் அணையிலிருந்து குழாயின் மூலமாக விக்கிரவாண்டி பேரூராட்சிக்கு குடிநீர் தண்ணீர் கொண்டு வரப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி பேரூராட்சியில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய வசதி அமைத்து தரப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி பேரூராட்சியில் புதிய ஐந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை குடிநீர் தொட்டி கட்டப்பட்டுள்ளது விக்கிரவாண்டி பேரூராட்சியில் புதிய மின்மயானம் அமைக்கப்பட்டுள்ளது ரூபாய் எண்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் நடைபாதையுடன் கூடிய குளம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன ரூபாய் ஆறரை கோடி மதிப்பீட்டில் பிடாரிப்பட்டு முதல் செஞ்சி அணிலாடி வரை செல்லும் சாலையில் வராக நதியின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது விக்கிரவாண்டி ஒருங்கிணைந்த வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம் ரூபாய் மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது வெங்கடேஸ்வரா நகரில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நெய் பூங்கா ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது இப்படி பல்வேறு சாதனைகளை இந்த பகுதிக்கு மட்டும் நம்முடைய கழக ஆட்சியில் செஞ்சிருக்கிறோம் இதையெல்லாம் அதேபோல் தேர்தல் பணியாற்றுகின்ற அனைத்து அமைச்சர்களுக்கும் கடந்த பதினைந்து நாட்களாக இங்கே தங்கி அமைத்து அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் மையநாதன் அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வெற்றி ஊறுதி பத்தாம் தேதி காலையில நீங்க வாக்குச்சே வரைக்கும் போனீங்கன்னா அந்த வாக்கு முதல் பேரு திரு அன்னியூர் சிவாவுடைய பேரு முதல் சின்னம் உதயசூரியன் சின்னம் பத்தாம் தேதி எப்படி முதல் இடத்துல நம்முடைய உதயசூரியன் சின்னம் இருக்கோ அதே மாதிரி பதிமூணாம் தேதியோ வாக்கு எண்ணிக்கையின் பொழுது முதல் இடத்துக்கு வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது எனவே இந்த அடுத்த பிரச்சாரத்தை இந்த பிரச்சாரத்தை ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் ஏன் அன்னியூர் சிவா அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற இந்த பிரச்சாரத்தை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறீங்க நம்மலாம் இன்னைக்கு கலைஞ்சி ஊருக்கு போயிடுவோம் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது பிரச்சாரத்தை மைக் போட்டு தான் பேசக்கூடாது நீங்க உங்களுடைய நண்பர்களிடத்தில் நீங்க பேசணும் ஏன் உதயசூரியன் சின்னதற்கு வாக்களிக்கணும் இந்த திராவிட மாடல் அரசு இந்த மூன்று ஆண்டுகள்ல என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கு மக்களுக்கு தேவையான ஒவ்வொன்றத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறாங்க எனவே இந்த பிரச்சாரத்தை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பத்தாம் தேதி மாலை வரைக்கும் நீங்க செஞ்சு அனைத்து வாக்காளர்களையும் வாக்கு வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்து அந்த வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பண்போடு கேட்டுக்கொள்கிறேன் பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன் தலைவருடைய மகனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன் இன்னும் பெருமையோடு குறிப்போடு சொல்லுன்னா முத்தமிழியர் கலைஞருடைய பேரனாக இருந்து உதயசூரிய சின்னத்திற்கு ஆதரவு தாங்கள் அன்னியூர் அவர்களை வெட்டு வேங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்